அன்பு நண்பர்களே, இந்த வருஷம் ஆரம்பம் நமக்கு இந்த வருஷத்துல கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சிட்டோம்னா, இந்த வருஷத்துல எந்தெந்த மாதிரியான கிரகங்கள் பெயர்ச்சி ஆறுது அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சிட்டோம்னா இந்த வருஷம் ஒவ்வொருத்தருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு அப்படின்னு நம்ம கணிக்கிறது ஈஸி இல்லையா? அதனால உங்களுக்கு ஒரு சுருக்கமா அதை நம்ம சொல்றோம். இந்த வருஷம் பிறக்கிறது வந்து கிருத்திகை நட்சத்திரம் ஆஹ் நாலாம் பாதம் ரிஷப ராசியில இந்த வருஷம் பிறக்கிறது. அன்னைக்கு வந்து வளர்பிறை வந்து துவாதசி திதியா இருக்கு. பொதுவாக வருஷம் பிறந்தாலே கன்னியா லக்னத்துல தான் பிறக்கும் பொதுவாக எல்லா வருஷமும். அதான் ஈக்குனாக்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. கன்னியா லக்னத்துல தான் பிறக்கும் ஒவ்வொரு வருஷமுமே. ஏன்னா இது எப்போவுமே வந்து ஜனவரி ராத்திரி பன்னெண்டு மணி அப்படின்னு வரும்போது அது கரெக்டாக வந்து ஆஹ் கன்னியா லக்னமாக இருக்கும். ஸோ இந்த வருஷத்துல உங்களுக்கு வந்து சனி வந்து பெயர்ச்சி ஆறுதில்லை. இந்த வருஷத்துல வந்து த மீன ராசியிலே தான் இந்த வருஷம் முழுமைக்கும் சனி பகவான் இருக்கார். அது மாதிரி ராகு கேது பார்த்தோம்னா இந்த வருஷத்துல டிசம்பர் மாதம் வந்து அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் அஞ்சாம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகுது. ராகு வந்து கும்ப ராசிலேருந்து மகர ராசிக்கும், ஆஹ் கேது வந்து சிம்ம ராசிலேருந்து க கடக ராசிக்கும் பயிற்சி ஆகுது. குரு பகவான் வந்து அவரும் பயிற்சி ஆகிறார். அவர் வந்து ஆறாம் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வந்து அவர் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது மாதிரி அதே மாதிரி நாலு மாசத்துல அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நாலு மாசத்துல வந்து அவர் வந்து அடுத்த ராசிக்கு சிம்ம ராசிக்கு அதிசாரமா போறார். அப்புறம் இந்த வருஷம் ஃபுல்லாவே அவர் சிம்ம ராசியிலே தான் இருக்கார். இதுதான் வந்து அது மட்டும் இல்லாம இப்போ சுக்கிரன், புதன், செவ்வாய் எல்லாம் சூரியனோட சேர்ந்தே பயணிக்கக்கூடிய கிரகங்கள். அது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த வருஷம் ஃபுல்லா அப்படி பயணிக்க போறது. இது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா எப்படி இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம் வாங்க. அன்பு நெஞ்சம் கொண்ட மீன ராசி அன்பர்களே, இந்த மீன ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பனிரெண்டாவது வீடா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மீன ராசின்றது வந்து குருவனுடைய வீடு, குரு பகவானுடைய வீடு. இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள்லாம் இந்த ராசியில இருக்கு. இந்த ராசிக்கு மீன் தான் வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, மீன் தான் வந்து அடையாளம். மீனம் அப்படிங்கிறது மீன் தான் அடையாளம். ஸோ தண்ணிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மீன் அது மாதிரி வந்து இவங்களுடைய மனசு இருக்கு இல்லையா, அது வந்து நல்ல உற்சாகமாக தான் இருக்கும். ஆனால் தொட்டா சினிங்கன்னு சொல்லலாம், நல்லா ஜாலியாக இருப்பாங்க. ஏதாவது சின்ன விஷயத்துக்கே அவ்வளோ பெரிய கோபம் வந்துடும். அவங்க வந்து சின்ன விஷயத்துக்கே அவங்க வந்து என்னை அப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தொட்டா சினிங்க. அது மாதிரி உங்களுடைய ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், உங்களுக்கு வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய், மேஷ ராசி அதிபதி செவ்வாய் இல்லையா, இவங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். அதனால இவங்களுக்கு முன்கோபம் வர்றது, பேச்சுறது, கடுமையா பேசிடுறது, அவ்வளோ கோவப்படுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆனாலும் உங்களை ஜென்ம ஜ உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான்றதுனால இவங்க நல்ல கருணை உள்ளவங்களாகவும் நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற எண்ணம் எண்ணம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு பேச்சு மட்டும்தான் கொஞ்சம் ஹார்ஷா இருக்கும். மற்றபடி இவங்களுடைய மனசு நல்ல நல்ல மனசு தான். இப்படிப்பட்ட இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இந்த பொதுவாக வந்து இவங்களுடைய குணமும் வந்து நல்ல குணமா இருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், செயல்கள் எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும். இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் நாலு மாசம் ஜான்வரி டு ஏப்ரல், அது மாதிரி ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட், அப்புறம் ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர், இப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல்லா ஃபுல் ஃபிளெட்ஜாக பார்க்கறதுக்காக நம்ம அதை புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம அப்படி பிரிச்சு வச்சு பார்த்துக்கலாம். ஜனவரிலேருந்து ஏப்ரல்ல வந்து என்ன நடக்குதுன்னா, உங்களுக்கு நாலாவது வீட்டுல குரு பகவான் இருக்கார். உங்களுக்கு ஜென்ம சனியா நடக்கிறது. நாலாவது வீட்டுல குரு பகவான் இருந்து உங்களுடைய பத்தாவது வீட்டு தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால தொழில் ரீதியா முன்னேற்றமான காலமா இருக்கும். போன வருஷம் ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் டிசம்பர்ல எல்லாம் தள்ளி போயிட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே இந்த வருஷம் பிப்ரவரிக்கு மேல நடந்துரும். பிப்ரவரி வந்து மேல நிச்சயமா வந்து நடந்துரும். ஆஹ் அது மாதிரி வந்து அந்த அது மட்டும் இல்லை, உங்களுக்கு குரு பார்வையே வந்து ஆறாம் மாசம் வரைக்கும் இருக்கு. முதல் ஆறு மாசம் பார்த்தோம்னா உங்களுக்கு ஆஹ் சிறப்பான ஒரு மாசமா இருக்கு, சிறப்பான ஒரு விஷயமா இருக்கு. எல்லா விதமான தடைகளும் நீங்கி, எல்லா விதத்திலையும் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி தொழில் ரீதியா வந்து நீங்க முன்னேற்றமான பாதையில நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. ஏழரை சனியில இருந்தாலும் இது வரைக்கும் வேலை கிடைக்காம துவச்சிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கிறது. ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு அவங்க வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமா இருக்கிறது. கூட வேலை பார்க்குறவங்க யாரும் தடங்களா இருந்தாலும் அவங்க தான் டிரான்ஸ்ஃபர் ஆயிருவாங்க, இல்லை நீங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிருவீங்க. அது மாதிரி அந்த தடையெல்லாம் நீங்கிறது. இது மாதிரியா பிரச்சனைகள் தொழில் ரீதியா இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நீங்க வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி நடைபோடக்கூடிய ஒரு வருஷமா அந்த வருஷம் இருக்க போறது. அதுவும் வந்து முதல் நாலு மாசத்துல, அதுவும் பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு நல்லா இருக்கும். பிப்ரவரில இருந்து ஜூன் வரைக்கும் உங்களுக்கு நல்ல உத்தியோக ரீதியா ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய சான்சஸ் தான் அதிகமா இருக்கு. இதுக்கு அடுத்து அடுத்து பார்த்தோம்னா குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பெயர்ச்சி ஆகி ஆஹ் கடகராசிக்கு வர்றார். கடகராசிக்கு வரக்கூடிய குரு உச்ச குருவா இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ஸோ அப்பையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால ஏற்கனவே ஜென்ம சனியினால ஏற்பட்ட உடல் ரீதியான கோளாறுகள் எல்லாமே நீங்கும். அது மாதிரிமா உங்களுக்கு வந்து பெருமை, புகழ், உங்களுடைய அந்தஸ்து இதெல்லாம் உயரும். அது அதெல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகள் தான் மிக மிக அதிகமா இருக்கு இந்த காலகட்டங்கள்ல.
பொதுவா இந்த ராசிகள்ல பார்த்தோம்னா உங்க ராசியில ஜென்மத்துல ராகு, உங்களுக்கு ரெண்டுல வந்து சனி. இது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துற அதே காலகட்டங்கள்ல குரு பகவான் வந்து எல்லாத்துல இருந்தும் உங்களுக்கு விளக்கம் ஏற்படுத்துறார், எல்லாத்துல இருந்தும் உங்களுக்கு ரெஸ்கியூ கொடுக்குறார். பிரச்சனைகள் இருக்கும், ஆனா சமாளிக்கிறதுக்கு வேண்டிய வசதிகளையும் செய்ய செஞ்சு கொடுத்துருவார். அதனால குருனுடைய பார்வை எய்தர் ராகு இல்லாட்டினா சனி அவங்க மேலே இருக்கிறதுனால இதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிறது. பொருளாதார ரீதியா மிக மிக உயர்வான காலமா ஆறாம் மாசத்துல இருந்து பத்தாம் மாசம் வரைக்கும், அதுவும் ரெண்டாவது நாலு மாச காலத்துல உங்களுக்கு நிச்சயமா வந்து நிறைய, ஏன்னா லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஸோ வேலை கிடைக்கும், வேலையில உயர்வு கிடைக்கும், இல்லை வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, இன்னும் நான் அதிக சம்பளத்துல வேலை போடணும் அது கிடைக்கும். இல்லாட்டினா தொழில் ரீதியா வந்து பார்த்துட்டு இருந்தீங்க, தொழில ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்கு, அப்போ புது ஆர்டர் வந்து நல்ல தொழில முன்னேற்றமான ஒரு காலகட்டங்கள் நடக்கும். இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஆஹ் இந்த இரண்டாவது நாலு மாசத்துல உங்களுக்கு நடக்கும். அதாவது ஏப்ரல்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும், ஆகஸ்ட்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் இந்த காலகட்டம் பார்த்தோம்னா குரு பகவான் எகைன் வந்து சிம்ம ராசியிலேருந்து உங்களை பார்க்குறாரு, ஏழாவது பார்வையை பார்க்குறாரு. ஸோ அப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா தொழில் ரீதியா உங்களுக்கு பார்ட்னர் கிடைக்கல, அதுக்கு அதுக்கெல்லாம் நீங்க முயற்சி பண்ணிட்டு தான் அதெல்லாம் கிடைக்கும். ஸோ இந்த சாரி அப்போ வந்து உங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு வந்துடும். ஏற்கனவே அஞ்சாவது வீட்டுலேருந்து பார்வையா இருந்தது, மீன ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கு வர்றாரு. ஆறாவது வீட்டுலேருந்து அவர் வந்து உங்களுக்கு ரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு. ரெண்டாவது வீட்டை பார்க்கணும், பொருளாதார ரீதியான உயர்வுகள் இருக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா பொதுவாக வந்து திருமணம் இந்த மாதிரியான காலகட்டங்கள், குடும்பம் அமையிறது, இதெல்லாம் வந்து மூணாவது நாலு மாசத்துல நிச்சயமா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். முதல் நாலு மாசத்துல குரு பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ வந்து நீங்க திருமணம் அந்த மாதிரியான விஷயங்களை விட்டுட்டு தொழில முன்னேற்றங்கள் இந்த மாதிரியான விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா முதல் நாலு மாசம் அதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்த நாலு மாசம் குரு பெயர்ச்சியாகி உச்ச குருவா இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ஸோ வியாழ நோக்கம்னு சொல்லுவாங்க. ஸோ ஏப்ரல்ல இருந்து ஆகஸ்ட் மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தில் உங்களுடைய திருமணம் அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முயற்சி எடுக்கலாம், முன்னெடுக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல காலமா இருக்கு. அதே நேரத்துல மதிப்பு மரியாதை அந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்க முன்னெடுக்கலாம். அது மாதிரி வெளிநாடு பயணங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கலாம். தொழில் ரீதியா இன்னும் அடுத்த ஸ்டெப் எடுக்கணும், இல்லை விரிவாக்கம் பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கலாம். இதெல்லாமே எடுக்கக்கூடிய காலகட்டமா ரெண்டாவது நாலு மாசம் இருக்கும். மூணாவது நாலு மாசம்ன்றது எகைன் குரு வந்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படும். ஸோ அந்த பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் வரும்போது அதை வந்து எப்படி காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்பயும் குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பல பேருக்கு குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகி நல்லபடியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனா பொருளாதார ரீதியா இது வரைக்கும் நீங்க ஏற்கனவே கடன் வாங்கியிருப்பீங்க, லோன் தான் கட்டிட்டே வந்திருப்பீங்க, அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போறது.
இந்த மாதிரி ஏன்னா அவர் வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து ஆறு, ஆறுல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதனால வந்து கடன்கள் இருந்ததுன்னா அதை அடைக்கிறது, உடல்நிலை கோளாறுகள்லாம் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் நல்லா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அந்த மூணாவது நாலு மாசத்துல நடக்கும். இப்படி வந்து உங்க செக்மெண்டா பிரிச்சு நீங்க புரிஞ்சுக்கிட்டே நல்லது. பொதுவாக உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான்றதுனால நீங்க சிவபெருமானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் உங்களை வந்து இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல நீங்க சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சேர்ந்து அபிஷேகம் பண்றது, அதுவும் சோமவாரத்துல அபிஷேகம் பண்றது, இல்ல பிரதோஷ நேரத்துல அபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்சதை கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணீங்கனாலே பொதுவா இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த வருஷம் பொதுவா பார்த்தோம்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நாலு ராசிக்கும் குரு பகவான் பெரிய ரெஸ்கியூ கொடுக்குறார். பெரிய லெவல்ல அவர் வந்து பாதுகாப்பு கொடுக்குறார். ஸோ அதனால குருவன் அங்கிருந்து உங்களுடைய அந்தந்த இடங்களை பார்த்து பாதுகாப்பு கொடுக்கறதுனால பொதுவா இந்த ராசி அன்பர்களுக்கு கஷ்டமா இருக்க வேண்டிய அந்த காலம் ஆனா வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வகையிலையும் குரு பகவான் ஹெல்ப் பண்றார். அதனால அந்த குரு பகவான் வந்து சிவன் கோயில்ல குருதட்சிணாமூர்த்தி அப்படின்னு நம்ம இருக்கோம். அதை போய் நீங்க வணங்கிட்டு வந்தீங்கனாலே நல்ல பலன்கள் அதிகமா கிடைக்கும். ஸோ இந்த வருஷம் பொறுத்தவரை மீனராசி அன்பர்களுக்கு மிக நல்ல பலன்கள் கிடைக்கணும். வாழ்க்கை எல்லாத்துல முன்னேற்றங்கள் கிடைக்கணும். உங்களுடைய குழந்தைங்களுக்கு எல்லா முன்னேற்றங்கள் கிடைக்கணும். படிப்பு ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். இது மாதிரி எல்லா விதத்துலையும் நல்ல பலன்கள் நடக்கும். எப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத முதல் நாலு மாசத்துல உங்களுக்கு தொழில் அது மாதிரியான விஷயங்கள் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா ஆறாம் மாசத்துல பத்தாம் மாசத்துக்குள்ள திருமணம் அது சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி இப்ப படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இல்ல வெளிநாடு வேலைகள் அதெல்லாம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மூணாவது நாலு மாசம் மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய ஆஹ் இந்த வருஷத்துல இந்தந்த மாதிரியான விஷயங்களுக்கு அப்பப்போ முயற்சி பண்ணோம்னாலே உங்களுக்கு வெற்றி தான். உங்க எல்லாருக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்க குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிங்கோ. அது மாதிரி ஜென்ம சனி நடக்கிறனால சனிக்கிழமை சனி பகவானுக்கு விளக்கு போடுங்க. அது மாதிரிலாம் பண்ணு சனி பகவானுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் எள் சாதம் வச்சு போடலாம். இல்லாட்டினா வந்து சனிக்கிழமையில முதல் சனிக்கிழமை இல்லை கடைசி சனிக்கிழமை இது மாதிரி வச்சுட்டு மாசத்துல ஒரு நாளைக்கு கூட எள் எள் சாதம் வாங்கி நீங்க வந்து சனி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி நாலு பேருக்கு விநியோகம் பண்ணலாம். இல்லாட்டினா வெறும் விளக்கு போட்டு சனி பகவானை வேண்டிட்டு நாகரை சுத்தி சனி பகவானை வேண்டிட்டு அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு யாரான ஊனமுற்றவங்களுக்கு முடியாதவங்களுக்கு நீங்க வந்து அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கனாலே இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு மிக நல்ல பலன்களே கிடைக்கும். உங்களுடைய தசா புத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு ஜாதகத்தை ஒரு தரம் காமிச்சு இந்த வருஷத்துல என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு பண்ணீங்கனாலே இந்த வருஷம் உங்களுக்கு மிக நல்ல வருஷமாக இருக்கும். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். அனைவருக்கும் நல்ல பலன்கள். நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன்.